மூச்சை போல உனைத்தானே இங்கு தினம் வாங்கும் இந்த நுரையீரல். நீ இல்லாமல் இருந்தாலே இந்த நுரையீரல் ஒரு குறையீரல். நிதம் நிதம் தான் காதல் ராகம் நிகழ்ந்திடத்தான் கேட்கும் தேகம் நீங்காமல் நெஞ்சில் இருக்கு. உந்தன் பேர்தான் இங்கு தேசிய கீதம் எனக்கு. என் மனதை கொள்ளையடித்தவளே பப்பா என் வயதை.
Hi friends, welcome to Ashwinbharathi vlog. இன்னைக்கு இந்த vlog வந்து பார்த்தீங்கன்னா, என்னோட ஒரு ரொட்டீன் vlog தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த ரொட்டீன் vlog வந்து ஷேர் பண்றேன். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்களா, அந்த வெளியில வந்து அந்த பெல்லெல்லாம் வந்து மாட்டிருக்கீங்களா, அதெல்லாம் எங்க வாங்குனீங்க அப்படின்றத இந்த vlogல வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். லாங் வீடியோ போடுறதுக்கான மைண்ட் செட்டே வரமாட்டேங்குது, என்னன்னு தெரியல. இப்போ வந்து ஷார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது செகண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ மூணு நிமிஷம் வந்து கொடுத்துட்டாங்களா, அதனால அந்த மினி vlog கொஞ்சம் லாங் லாங்காக வந்து போடுறதுனாலே பார்த்தீங்கன்னா லாங் வீடியோ போடுறதுக்கான மைண்ட் செட்டே வரமாட்டேங்குது. அதே நாங்கள் எப்பயாச்சும் ஒரு வாட்டி தான் இந்த லாங் வீடியோ போடுறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாங் வீடியோக்கு முன்னாடி கொஞ்சம் என்ட்ரன்ஸ் அந்த சாங்லாம் வந்து போடுவோம் இல்லையா, அது வந்து எப்போ போட்டாலுமே வந்து காப்பிரைட் வேற வருது. அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடுறதுக்கே என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. காப்பிரைட் வந்துடுச்சுன்னா பார்த்தீங்கன்னா சேனலே வந்து போடுற மாதிரி ஆகிடும். இந்த ஒன்று ஒரு நிமிஷம் அந்த அறுபது செகண்ட் வருது இல்லையா, அதில் வந்து எந்த சினிமா பாட்டு வேணால் போட்டுக்கலாம். ஆனால் லாங் வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா சினிமா பாட்டு வந்து அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது, காப்பிரைட் வந்து கொடுத்துருவாங்கன்றதுனால. இதனாலே ஒரு இப்போ லாஸ்ட்டாக போட்ட லாங் வீடியோ கூட பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுறோம், காப்பிரைட் வந்துடுது. ரெண்டாவது வாட்டி அப்லோட் பண்ணுறோம், காப்பிரைட் வந்தது. அதனாலே லேட் லேட்டாக வந்து வீடியோ கொடுக்குற மாதிரி இருந்தது. என்னோட டே இன் லைஃப் மாதிரி என்னோட ரொட்டீன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத இதில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி காலையில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாவு இல்லைன்றதுனால பூரிக்கு தான் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். பூரி அது கூட வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பூரிக்கும் இந்த சாம்பாருக்கும் கிழங்கு வந்து பிடிக்கும், இருந்தாலுமே இந்த சாம்பார் வந்து ரொம்ப பிடிக்குன்றதுனால அன்றைக்கி அதான் வந்து செஞ்சுட்டு இருந்தேன். ஒரு சிலர் வந்து அந்த மினி ஷார்ட்ஸில் சொல்கிறேன், அந்த ஷார்ட்ஸில் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி அக்கா எப்படிக்கா காலைல எந்திரிச்சு சீக்கிரமாக எந்திரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்க்குறதுக்கு அப்படி தெரியுது, நான் சரியான சோம்பேறி. எந்திரிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் தான் எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொட்டீனாக வந்து எந்திரிக்க மாட்டேன். எப்போ எந்திரிக்கணும் அந்த மாதிரி வந்து எந்திரிக்கிறதா. வேலை செய்யறது வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கடகடன்னு வந்து செஞ்சுட்டு இருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் எந்திரிச்சிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் படுத்துன்னு தூங்கலாம் அந்த மாதிரி தூங்குவான் இல்லையா, அந்த மாதிரி நான் தூங்க மாட்டேன். எந்திரிச்சிட்டேன்னா க கடகடன்னு வந்து எந்திரிச்சு என்னோட வேலையை வந்து செய்ய ஆரம்பிச்சிருவேன். இன்னைக்கு பூரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து நான் பூரிக்கு வந்து மைதா மாவு வந்து சேர்க்க மாட்டேன். பூ அந்த பூரின்றது வந்து பார்த்தீங்கன்னா கோதுமை மாவுல செஞ்சால் நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மைதா மாவு சேர்த்தாலே வந்து பார்த்தீங்கன்னா பூரி வந்து கொஞ்சம் லப்பர் மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குன்றதுனால அந்த உருட்டுவாங்க இல்லையா மாவு, மேல் மாவு வந்து தூவாங்க இல்லையா, அதுக்கு மட்டும் தான் மைதா மாவு சேர்த்துப்பேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா கோதுமை மாவுல தான் பூரி எப்பவுமே வந்து போட்டு எடுக்கிறது. எப்பவுமே காலையில வேலை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு வந்து கிளப்புறோன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட கட கடன்னு வேலை செய்யணும்னா நம்ம ஃபர்ஸ்டே வந்து ரெடி பண்ணியிருக்கணும். ஃபர்ஸ்டே வந்து ரெடி பண்ணியிருக்கணும்னு கிடையாது, ஃபர்ஸ்டே நம்ம பிளான் வந்து இருக்கணும். என்ன வந்து நம்ம நாளைக்கு செய்ய போகிறோம், என்ன செய்ய போறோம் அப்படின்றத வந்து பிளான் பண்ணிட்டாலே அந்த வேலை வந்து கடகடன்னு ஆயிடும். நான் இந்த பிளான் வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஒரு சில டைம் மட்டும் தான் பிளான் பண்ணி வச்சுப்பேன். காலைல இது லஞ்ச் செய்யலாம், இது டிஃபன் செய்யலான்ட்டு. மத்த நாள்லாம் பார்த்தீங்கன்னா, அப்ப காலைல எந்திரிச்சு தோன்றது மட்டும் தான். என்ன இருக்கோ அத வச்சு பிளான் பண்ணி தான் ஒரு ஒரு சில நாள்லாம் வந்து செய்வேன். ஆனா, அ என்ன செய்ய போறோம்ன்னு பிளான் பண்ணா மட்டும் தான் கடகடன்னு எல்லா வேலையும் முடியும். அப்ப போய் யோசிச்சுட்டு இருந்தா கண்டிப்பா வந்து டைம் தான் ஆகும். இந்த பூரிக்கு சாம்பார் வந்து எனக்கு எப்படி பிடிக்க ஆரம்பிச்சதுன்னா, நெறைய லாங் வீடியோல வந்து ஷேர் பண்ணிட்டேன்னு நெனைக்கிறேன். எங்க பெரிய நாத்தனார் வந்து பூரிக்கு ஒரு வாட்டி வந்து செஞ்சிருந்தாங்க, அவங்க வீட்டுக்கு போயிருக்கிறப்ப. அப்பத்துலேருந்து அந்த சாம்பார் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்ப செஞ்சேன்னா எப்ப அப்பத்துலருந்து எப்பயாச்சும் பூரிக்கு வந்து இந்த சாம்பார் வந்து செய்வேன். எக்ஸ்ட்ராவா வந்து பூரி வந்து உள்ள போகுது சாம்பாருக்காகவே. சும்மா ஒண்ணும் கிடையாது. பாசிப்பருப்பு வந்து சேர்த்துக்கணும். வெங்காயம், தக்காளி, அப்புறம் கேரட்டு, பச்சை மிளகாய் இது சேர்த்துட்டு, அதுக்கப்புறம் இந்த வீட்ல அரைச்ச மிளகாத்தூள் இருக்கு இல்லையா? அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்துக்க வேண்டியது தான். சின்ன ஸ்பூன்ல சொல்றேன். அது சேர்த்துட்டு ஒரு நாலு, அஞ்சு விசில் எடுத்து எடுத்து விட்டு எடுத்தீங்கன்னா, அந்த சாம்பார் வந்து அப்படியே கடைஞ்சிட்டு தாளிச்சிக்க வேண்டியது தான். அது பூரியில ஊத்தி சாப்பிட்றதுக்கு அந்த பாசிப்பருப்போட டேஸ்ட்ல நல்லா சூப்பராகவே இருக்கும். அது ஒரு பக்கம் வெந்துட்டே இருக்கு. இன்னைக்கு பசங்களுக்கு லஞ்சுக்கு வந்து குடுத்து அனுப்புறதுக்கு கிள்ளி போட்ட சாம்பார் தான் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இந்த கிள்ளி போட்ட சாம்பார் ரெசிபி கூட நிறைய பேர் வந்து கேட்டுட்டே இருந்தீங்க. நான் ஏற்கனவே லாங் வீடியோல வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லாரும் வந்து செய்ற மாதிரி தான் செய்வேன். அதே மாதிரி இப்ப ரீசெண்டாக வந்து முருங்கைக்கீரை ரெசிபி வந்து கேட்டிருந்தீங்க. முருங்கைக்கீரை ரெசிபி கூடமா ஷேர் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து மனசுக்குள்ளேயே சிரிச்சுக்கிட்டேன். ஏன்னா நம்மளுக்கு நம்மளோட இயல்பே அதான். பொண்ணுங்களே வந்து நம்ம அடுத்தவங்க வந்து இந்த குழம்பு வச்சு சொன்னா அது எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து செய்வாங்களே, அதுல ஒரு தனி டேஸ்ட் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா வந்து அடுத்ததா வந்து ஷேர் பண்றேன். என்னைக்காச்சும் முருங்கைக்கீரை கடைஞ்சுனா கண்டிப்பா வந்து ஷேர் பண்றேன். கிள்ளி போட்ட சாம்பார் எல்லாரும் வந்து செய்யற மாதிரி தான். வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வதக்கிட்டு பூண்டு வந்து நசுக்கி போடுவேன். ஆ மத்தபடி பார்த்தீங்கன்னா, நல்லா காஞ்ச மிளகாய் வந்து நிறைய அதிகமா போட்டு வேற எதையும் காரத்துக்குன்னு வந்து சேர்க்க மாட்டேன். புளி கொஞ்சம் கொஞ்சம் தூக்கலா இருந்தா கிள்ளி போட்ட சாம்பார் நல்லாவே இருக்கும். கிள்ளி போட்ட சாம்பாருக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து இந்த சேப்பங்கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டு எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்துட்டேன். நல்லா பார்க்கறதுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரியே இருக்கு இல்லையா? பசங்க வந்து சாப்பிட்ருவாங்கன்றதுக்காக இன்னைக்கு லஞ்சு டிஃபனு இதுதான். இந்த சாம்பார் கூட பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு மாதிரி டேஸ்ட் இருக்கும். எப்பவும் வைக்கிற மாதிரி தான் மெத்தடில் தான் வைப்போம். ஆனா ஒரு ஒரு நாள் வந்து ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு நாள் வந்து டேஸ்ட்டே இல்லாம இருக்கும். இந்த மாதிரி தான் ஒரு சில டைம் வந்து எனக்கு வந்து மக்கர் பண்ணும். ஒரு சில டைம் சாம்பார் வந்து ஊற்றி ஊற்றி குடிக்கலாம் அந்த மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா, அப்படியே கொஞ்சம் டேஸ்ட்டே இல்லாத மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி டேஸ்ட் இல்லாத டைமில் வந்து பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிறவங்க ஒரு கதை வந்து எடுத்துப்பாங்க. எங்கள் அக்கா வந்து நடக்கா வந்து சாம்பார் வைக்கிறதுல அவங்க தான் வந்து கிள்ளி போட்ட சாம்பார் சூப்பராக வைப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லுவார். நானும் அவங்ககிட்ட வந்து எப்படி எப்படி சித்தி நீங்கள் வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். அவங்க அதே மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. பருப்பை வந்து மத்துலாம் போட்டு கடையாம கரண்டியாலே நல்லா கடைஞ்சிட்டு பூண்டை வந்து நல்லா தட்டி சேர்த்து வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோ அப்போல்லாம் சொல்லி தான் நான் வந்து சாம்பார் அப்படி தான் வைக்கிறேன். இருந்தாலும் ஒரு ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் டேஸ்ட்டே இல்லாமல் இருக்கும் ஒரு மாதிரி. அன்னைக்கு பசங்களை ஸ்கூலுக்குலாம் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் காலையிலேயே இட்லிக்கு வந்து மாவுக்கு வந்து ஊற வச்சிருந்தேன். நைட்டு டிஃபனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பழைய மாவு இருந்தது. அது கூட அரைச்ச மாவு கொஞ்சம் ஊற்றி புளிச்சு வச்சுட்டா நைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தோசை ஊற்றிக்கலான்றதுக்காக மாவு அரைக்கிற வேலையை வந்து முடிஞ்சுது. நான் எப்போவுமே இந்த மாவு அரைக்கிற வேலையை வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் வந்து செஞ்சிருவேன். அது ஒரு ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமையாக இருக்கும், இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை. இந்த ரெண்டு நாளில் வந்து மாவு அரைச்சி வச்சாதான் அந்த அந்த வாரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஓட்டுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இப்போ வெயில் நாள் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா? மாவு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ரெண்டு நாளுக்கான மாவை மட்டும் உப்பு போட்டு கரைச்சி வச்சுட்டு மீதியை வந்து பார்த்தீங்கன்னா உப்பு போடாமல் வச்சுருவேன். அதுக்கப்புறம் புளிக்காது, ரொம்ப வந்து புளிக்காது, நார்மலாக இருக்கும் நம்ம ஒரு வாரத்துக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு.
அது மாரி இந்த வெயில் நாள் ஸ்டார்ட் பண்ணாலே நம்ம பச்சரிசி வந்து போடுவோம் இல்லையா? இட்லி மாவுக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணிக்கணும். அ கொஞ்சம் உளுந்த வந்து எக்ஸ்ட்ரா ஆக்கிட்டு, பச்சரிசிய வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டா, வெயில் நாள்ல வந்து மாவு ரொம்ப அ புளிக்காம இருக்கிறதுக்கு நல்லாவே இருக்கும். அடுத்ததா வேலை வந்து பார்த்தீங்கன்னா, இருக்கிறதுலயே எனக்கு ஒரு புடிக்காத வேலைன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பெட்ரூம வந்து கிளீன் பண்ற வேல தான். எப்பவுமே இப்ப என்னோட பெட்ரூம் வந்து அந்த ரூம் வந்து பார்த்தீங்கன்னா, கிளீனா இருக்குன்னு வந்து சொல்லவே முடியாது. நான் எப்படி தான் கிளீன் பண்ணாலும், அந்த கிளீன் பண்ற செகண்ட் மட்டும் தான் பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி தான் இருக்கும். இது எப்படி கிளீன் பண்றதுன்னே எனக்கு பயங்கர வேலையா இருக்கும். இந்த சாப்பாடு செய்றது, பாத்திரம் கழுவுறதெல்லாம் எனக்கு ஒரு சு ஒரு வேலையே கிடையாது. இந்த மாரி எடுத்து அதாவது அங்க எடுத்து வைக்கிறது தான் பெரும் வேலையா இருக்கும் எனக்கு. நெறைய பேர் வந்து நினைப்பாங்க, வீட்ட வந்து கிளீனா வச்சுக்கிறது இதெல்லாம் பெரிய வேலையா அப்படின்னு சொல்லிட்டு. வீட்ட கிளீனா வச்சுக்கிறது உண்மையிலேயே வந்து பெரிய வேல தான். ஏன்னா வந்து வீட்ட கிளீனா வச்சுக்கணும்னு நெனைச்சாலே வந்து பார்த்தீங்கன்னா, எப்பவுமே நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாரி தான் இருக்கும். அதாவது நம்ம எடுத்து அதுவே வந்து நம்ம எப்படின்னா கண்டா போதும் வீடு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டுனா, அது அது அங்க கிடக்கும். நாம வந்து ரெஸ்ட் எடுப்போம். ஆனா வீடு பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். ஆனா வீட்ட வந்து கிளீன் பண்ணணும், கிளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும், கிளீனா வச்சுக்கணும்னு நெனைச்சாலே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாரி தான் இருக்கும். எனக்கும் வந்து அப்படிதான் இருக்கும். எப்பயாச்சும் கொஞ்சம் டைம் கிடைச்சா மட்டும் தான் படுக்கிற மாரி இருக்கும் பார்த்தீங்கன்னா. மத்தபடி பார்த்தீங்கன்னா, எத எதனா சும்மா வந்து அங்கங்க இருக்கிறத எடுத்து வச்சுக்கிட்டு, ஏதாவது வந்து இருந்ததுன்னா அழுக்கு இருந்தா தொடச்சிக்கிட்டு, இந்த மாரி தான் எப்ப பார்த்தாலும் செஞ்சுக்கிட்டே திரிஞ்சுட்டு கிடப்பேன். இந்த மாரி பசங்க ஸ்கூலுக்கு போயிட்ட பிறகு இந்த பெட்ட வந்து கிளீன் பண்றேன் பார்த்தீங்களா, இப்ப மட்டும் தான் வந்து பார்க்கலாம். அடுத்தாப்புல வந்து துணி காஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் அத எடுத்துட்டு வந்து பெட்ல வந்து போடுறது. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து லஞ்ச் பேக் எல்லாம் தூக்கிட்டு வந்து போடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெட் வந்து பார்த்தீங்கன்னா கச்சா முச்சான்னு வந்து ஆயிடும். அப்படியே எனக்கு வந்து கிளீன் பண்ற வேலைலாம் முடிச்சுட்டு கொஞ்சம் டைம் வந்து கிடைச்சதுன்னா, என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செடிய எடுத்து அதில வைக்கலாமா? இந்த செடிய தூக்கி அங்க வைக்கலாமா? அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைய தான் வந்து பார்த்துட்டுருப்பேன். ஏன்னா வந்து ரெஸ்ட்டுன்றது வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு வந்து எடுக்க மாட்டேன். முடிஞ்ச வரைக்கும் வேலை எதனா இல்லைனா படுத்துட்டுருப்பேன். இல்ல எதனாச்சும் அந்த செடி அங்க எடுத்து வைக்கலாம், இங்க எடுத்து வைக்கலாம்னு இந்த மாரி வேலை வந்து பார்த்துட்டுருப்பேன். எனக்கு சலிப்பே இல்லாத வேலைன்னா வந்து பார்த்தீங்கன்னா, செடிக்கு தண்ணி அடிக்கிறது, அதுக்கப்புறம் இந்த செடியெல்லாம் வந்து பார்க்கறது, இந்த செடி வைக்கிறது, இந்த மாரி வேலைலாம் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு சலிப்பே வராது. அதில ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து எனக்கு நிறையா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்க்ரீன வந்து பார்த்தீங்கன்னா துவச்சு போட்டிருந்தேன். அது வந்து சரி மாட்டிடலாம் அப்படின்னு மாட்டியிருந்தேன். ரெண்டு வருஷம் ஆகுது இந்த வீட்டுக்கு வந்து. நாங்க இன்னும் இந்த கதவு போடாமலே நாங்க வந்து ரெண்டு வருஷம் வந்து கடந்து வந்துட்டோம். எப்ப அதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும்னு தெரியல. இன்னும் வந்து கதவு போடாமலே இருக்கு. கதவு போடலாம் அப்படின்ட்டு ஏதாவது வந்து ஒரு ஸ்டெப் வந்து எடுத்து வைப்போம். அதுக்கப்புறம் அந்த ஸ்டெப்பு வந்து அப்படியே போற மாரி ஏதாவது ஒண்ணு நடந்துரும். அதனால இன்னும் வந்து கதவு போடாமல இருக்கோம். அதுக்கப்புறம் ரொம்ப நாளா வந்து கேட்டுட்டே இருந்தீங்க. கேட் கேட்டவங்களுக்கு கண்டிப்பா வந்து நான் சாரி சொல்லிக்கிறேன். ரொம்ப நாளா வந்து கேட்டு கேட்டு நீங்களும் வந்து சலிச்சு போய், இவங்க என்ன சொல்லவே மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டீங்க. இந்த மணி வந்து மாட்டி வச்சிருக்கேன் இல்லையா? பூஜை ரூம்லயும் வெளியிலயும் அந்த மணி வந்து எங்க வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு நெறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் இந்த லைட் வந்து பார்த்தீங்கன்னா, என் தங்கச்சி வந்து குடுத்து அனுப்புன லைட்டு. அவங்க அவங்க வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா, ஒரு கம்பெனில வந்து வேலை செய்றாரு. அங்கருந்து எடுத்துட்டு வந்தாருன்னு சொல்லிட்டு இந்த லைட் வந்து அவங்க வீட்ல ரொம்ப நாளா இருந்தது. சரி இங்க வீட்ல வந்து எங்கனா மாட்டுறதுனா மாட்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு குடுத்து அனுப்பியிருந்தா. அந்த லைட்டுமே எடுத்துட்டு வந்து அப்படியே வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் அது அடிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு வருஷமே ஆயிப்போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்பதான் வந்து அடிச்சு மாட்டியிருக்கேன். இந்த மணி வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து பெங்களூர்ல வாங்குனது. நான் லிங்க் வந்து நெறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. நான் கடையில எங்கன்னா ஆன்லைன்ல வாங்கியிருந்தா கண்டிப்பா அந்த லிங்க் குடுத்துருப்பேன். இது வந்து கடையில பெங்களூர்ல வந்து வாங்கிட்டு வந்ததால பார்த்தீங்கன்னா, என்னால வந்து லிங்க் வந்து குடுக்க முடியல.
எப்பவுமே வந்து நான் ஒரு பொருள் வந்து வாங்குறேன்னா, கண்டிப்பா யோசிச்சு வந்து வாங்குவேன். அது மாரி வீண் செலவுகள் வந்து நான் நெறைய எதுவுமே வந்து பண்ண மாட்டேன். அந்த மாரி சேலரி வரப்ப பார்த்தீங்கன்னா, அது அதுக்கும் அந்த சேலரிக்கு வந்து ஏதாவது ஒரு ஞாபகமா ஒண்ணு வாங்குவேன். அந்த மாரி இந்த மணி வந்து வாங்குனது தான். ஒரு ஒரு மணி வந்து பார்த்தீங்கன்னா, ரேட் வந்து ஐநூறு ரூபாய். நான் நெறைய பெங்களூர்ல வந்து நெறைய கடை வந்து பார்ப்பேன். அப்ப வந்து ஹோல்சேல் கடை வந்து அங்க நெறையா இருக்கு. இந்த பித்தள பாத்திர கடைன்னு வந்து நெறையா இருந்தது. அந்த மாரி வீடியோல பார்த்துட்டு இவர் பெங்களூர் போறப்ப பார்த்தீங்கன்னா, காசு குடுத்து வாங்கிட்டு வர சொன்னது தான். அந்த ஒரு ஒரு மணி வந்து பார்த்தீங்கன்னா, ஐநூறு ரூபான்னு சொல்லிட்டு ரெண்டு மணி வந்து ஆயிரம் ரூபாய்க்கு வந்து வாங்கிட்டு வந்தாரு. நான் ஃபர்ஸ்ட்டு இவ்ளோ வந்து காஸ்ட்லியா வந்து வாங்க சொல்லல. ஒரு முந்நூறு ரூபாய்க்கு விக்கும். அந்த மாரி நான் வெளியில மாட்டுறது, அதுக்கப்புறம் ரூம்ல மாட்டுறதுக்கு அந்த மாரி ஒரு ரூ. ஐநூறுக்கு மட்டும் வாங்கலாம் தான் நான் பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் மணி வந்து நல்லா வெயிட்டா நல்லாவே இருக்கு. அந்த அந்த ஆங்கிள் வந்து மாட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த கொக்கி அத பார்த்தாலே தெரியும். அவ்ளோ வெயிட்டு. நல்லா அவ்ளோ கனமா இருக்கு. சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டாரு. இதுவே நாம லேடீஸ் வந்து போயிருந்தா ஏதாவது கம்மி பண்ணி குடுங்க குடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டு ஏதாவது கம்மி பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கலாம். அவர் வந்து அந்த மாரி பேரம் பேசுற ஆள்லாம் கிடையாது. அதனால ஐநூறு ரூபான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டாரு. அதுக்கு அது மாட்டுறதுக்கான ஆங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா, அத மாட்டியிருக்கேன் இல்லையா? இது வந்து மீஷோல வந்து ஒரு ஆங்கிள் வந்து நூறு ரூபான்னு ரெண்டு வந்து இருநூறு ரூபாய்க்கு வந்து ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். அத வ அடிச்சு மாட்டுன பிறகு பார்த்தீங்கன்னா, பூஜை ரூமே நல்லா ஒரு சூப்பரா இருந்தது. நம்ம மணி அடிச்சு பூஜை பண்றப்ப மணி அடிக்கிறதும், இந்த மாரி மாட்டி வச்சுட்டு அடிச்சு அடிச்சுட்டு அந்த விளக்கேத்துறப்பயா இருக்கட்டும், வெ வத்தி ஏத்திட்டு இந்த மாரி அடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, அது ஒரு குட் வைப்ரேஷன் மாரி தெரியும். நம்ம கோயில்ல மணி அடிக்கிற மாரி ஒரு ஃபீல் கிடைக்கும். அது மாரி வீட்ல பார்த்தீங்கன்னா, வாசல்ல வந்து விளக்கேத்திட்டு அத வெளியிலேயே மணி அடிச்சுட்டு வருவேன். அது ஒரு நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக மாட்டியிருந்தேன். ரொம்பவே சூப்பரா இருந்தது. அது லைட் அடிச்சு, அதுக்கப்புறம் அந்த மணி வந்து மாட்டுன பிறகு எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ரொம்ப நாளா வந்து பார்த்துட்டீங்க. இருந்தாலும் எப்படி இருக்குன்னு கேட்கறதுக்கான டைம் வந்து இப்ப தான் வந்து கிடைச்சது. இத வந்து நான் தனியா வந்து காமிச்சு, ஷார்ட்ஸா வந்து குடுக்கலான்னு அப்படின்னு நெனச்சு நெனச்சு பார்த்தீங்கன்னா, இவ்ளோ நாள் வந்து தள்ளி வந்து போயிடுச்சு. இந்த மாரி மணி வந்து வாங்கணும்னு நெனைக்கிறீங்கன்னா, பித்தள பாத்திர கடை இருக்கு இல்லையா? நம்ம இப்ப விளக்கு இந்த மாரிலாம் வாங்குவோம் இல்லையா? அந்த மாரி கடையிலேயே இதெல்லாம் வந்து விக்கிது. நான் வந்து விழுப்புரத்தில கூட பார்த்தீங்கன்னா, கடை வந்து பார்த்துருந்தேன். அதில குட்டியிலருந்து அது நல்லா பெருசு வரைக்குமே இருக்கு. ஆனா இந்த மாரி வந்து மாடல் கிடைக்குமா என்னான்னு தெரியல. நார்மலா வந்து நம்ம மணி அடிப்போம் இல்லையா? பூஜை பூஜை பண்றப்ப அந்த மாரி மணி தான் வந்து பார்த்துருக்கேன். நீங்க வேணா அங்க போய் பார்க்கறதுனா கூட பாத்திர கடையில கூட பார்க்கலாம். கண்டிப்பா வந்து கிடைக்கும். அன்னைக்கு மதியானம் வந்து பார்த்தீங்கன்னா, பசங்களுக்கு பசங்களுக்குன்ற நாய்க்கு வந்து சாப்பாடு போட்டுட்டு, எனக்கு இவங்களுக்கு சாப்பாடு போட்டா தான் அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான வே கொஞ்சம் டைம் வந்து கிடைக்கும். ஏன்னா ஒரு ரெண்டு மணிக்கு மேல தான் சமையல் செய்ய வேலைய முடிப்பேன். அதுக்கப்புறம் இவங்களுக்கு சாப்பாடு வச்சு, அத ஆற வச்சு, அதுக்கப்புறம் போட்டுட்டா தான் எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்கும். இல்லைன்னா இவங்களுக்கு வந்து சாப்பாடு போடணும், டைம் ஆகுன்றதுலயே பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கூட நான் படுக்க மாட்டேன். அது மாரி படுத்தாலும் ரெஸ்ட் எடுக்கவும் தோணாது. அதனால பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு சாப்பாடு போட்டு முடிச்சா தான் அதுக்கு அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து ரெஸ்ட்டுன்ற டைமே வந்து எனக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் ஈவினிங் மேல வந்து பார்த்தீங்கன்னா, ஈவினிங் கிடையாது. இது வந்து மறுநாள் வந்து எடுத்தது. மறுநாள் வந்து ரோஸ் செடிலாம் வந்து வாங்கிட்டு வந்தது பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஜா ஜாடிலாம் வந்து வாங்கிட்டு வந்தோம். அதில போட்டு வச்சிடலான்றதுக்காக. எப்பவுமே ரோஸ் செடி நான் வந்து இந்த இங்க இருக்கிற களிமண்ணே போட்டு வைப்பேன். அதனால கொஞ்ச நாள் வந்து ஒரு ரெண்டு பூ பூக்கும். அதுக்கப்புறம் எ இறந்து போயிடும். இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாம் ப்ரிப்பேரா வந்து ஏ டூ இசட் வந்து கரெக்ட்டா வந்து வைப்போம். எப்பயாச்சும் க கண்டிப்பா வருதான்னு பார்க்கலான்றதுக்காக தான் செம்மண்ணு, கோகோ பீட்டு, அதுக்கப்புறம் இந்த ஆட்டு உரம், மாட்டு உரம் இது எல்லாமே கலந்து இந்த டைம் கரெக்ட்டா வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் வச்சிருந்தேன். இந்த டைம் நீ வைக்காத உன்னோட கையால தான் வரமாட்டேங்குதேன்னு சொல்லிட்டு நான் வைக்கிறேன் அப்படின்றதுக்காக அவரு கையால தான் வச்சு வச்சது.
இந்த டைம் வந்து எல்லாமே செலவு பண்ணியிருப்பேன். கொஞ்சம் ஒரு பொங்கல் காசு வந்து வந்தது இல்லையா? அதில வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மண் ஜாடி வாங்குறது, கோகோ பீட் வாங்குறது இதுதான் வந்து செஞ்சுட்டு இருந்தேன். பசங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா, பொங்க காசு எல்லாமே இதில தான் வந்து வ எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். எல்லாமே வந்து இந்த டைம் லாஸ்ட்டா வைக்கிறேன். இதுக்கப்புறம் ரோஸ் செடி பக்கமே வந்து நான் போக மாட்டேன். இதோட லாஸ்ட்டு வச்சு பார்ப்பேன். இதோட நான் தலைய சுத்தி இதுக்கப்புறம் ரோஸ் செடியே வாங்க மாட்டேன் அப்படின்றதுக்காக தான் கொஞ்சம் செலவு பண்ணி வச்சிருந்தேன். எனக்கு வந்து இந்த செடியெல்லாம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அது ரோஸ் செடி வந்து யாருக்கும் சொல்லவே வேணாம். அவ்வளோ வந்து பிடிக்கும். இந்த டைம் வந்து அ நெறையா வந்து மாடி தோட்டம் வந்து நான் பார்ப்பேன். அதில ரோஸ் செடி அவங்க அவ்ளோ பூ வந்து பறிப்பாங்களா? இந்த மாரி நம்மளும் வந்து பறிக்க மாட்டோமா? நம்மளுக்கு செடி வராதா? நெறைய வாட்டி ஏங்கியிருக்கேன். அதனால இந்த டைம் வந்து போனா போதும். இந்த டைம் வந்து செட் பண்ணி வச்சு பார்ப்போம் அப்படின்றதுக்காக வச்சேன். வச்சதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் தலையில வந்து இடி விழுந்த மாரி எனக்கு மேல மொட்டை மாடியில வந்து ஆடு வந்து மேய்ஞ்சிட்டு போயிடுச்சு. நாய் வந்து போர்டிகோவுக்கு வந்து ஆடு வந்திருக்கு. அது வந்து நாய் வந்து தெரத்தவே அது படிக்கட்டு வழியா மேல ஏறி மேல போயிட்டு அந்த பூவு, மொக்கு எல்லாம் இருந்ததையும் எல்லாத்தையும் கடிச்சிட்டு மொட்டை மொட்டையா ஒரு குச்சி மட்டும் விட்டுட்டு போயிருக்கு. அந்த குச்சி கூட ஏன் விட்டதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு மொட்டை மாடி போய் பார்த்தோனே மேலேருந்து ஆடு சத்துற க சவுண்ட் வந்து கேட்குது. ஏன் மேலேருந்து ஆடு ச கத்துது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, ஆடு ஃபுல்லா மேய்ஞ்சிட்டு எனக்கு தக்காளி செடி இதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் ஓரளவுக்கு மேய்ஞ்சிருந்தா கூட எனக்கு மனசு ஆறி போயிருக்கும். கரெக்ட்டா பூவு, மொட்டு, இலை எல்லாத்தையும் மேய்ஞ்சிட்டு, ஒரு குச்சி மட்டும் எல்லா செடியிலயும் அப்படிதான் விட்டுருக்கு. அங்கேயே அப்படியே எனக்கு அழுகையா வந்துருச்சு. ஆட்டுக்காரங்கிட்டயே நான் சொல்லி அழுறேன். எல்லா செடியும் வந்து மேய்ஞ்சிட்டு போயிடுச்சு அப்படின்ட்டு. சரி இதுக்கப்புறம் மேய்ஞ்சதுக்கப்புறம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. இதுக்கப்புறம் நம்ம எப்படி வர வைக்கிறது அப்படின்னு யோசிக்கணும்னு சொல்லிட்டு தான், அதுக்கப்புறம் ஒரு ஒரு டிப்ஸா வந்து நான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். நம்ம எப்பவுமே ரோஸ் செடிய வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து விருந்தாளி மாரி வந்து நம்ம பார்க்கக்கூடாது. நம்ம வீட்டு பிள்ளையா வந்து பார்த்தா தான் அது பூ வந்து நமக்கு நெறையா கொடுக்கும் அப்படின்ட்டு, எ ஒரு ரெண்டு சேனல வந்து அத வந்து நான் பார்த்து, அதுக்கப்புறம் என்னென்னலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றத யூஸ் பண்ணி தான் இப்போ ஓரளவுக்கு துளிர் வர ஆரம்பிச்சு, மொட்டு வச்சு பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. அதான் வந்து ஒரு ஷார்ட்ஸ்ல வந்து கேட்டிருந்தீங்க. என்னென்ன டிப்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கன்ட்டு. கண்டிப்பா வந்து இப்ப தான் வந்து நான் ஸ்டார்ட்டிங் ஸ்டேஜ்ல இருக்கேன். கண்டிப்பா என்னென்ன டிப்ஸ்லாம் நான் யூஸ் பண்ணி செடி வந்து நல்லா வந்தது அப்படின்றத கண்டிப்பா ஷேர் பண்றேன் கண்டிப்பா சீக்கிரமா. அதுக்கப்புறம் மஞ்சள்லாம் காய வச்சிருந்தேன். இப்ப இப்ப தை மாசம் வந்தாலே மஞ்சள் கிழங்கு கிடைக்கும் இல்லையா? எப்பவுமே நான் வருஷாந்திரம் அப்படிதான் வந்து செய்யறது. இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்பது கிலோ மஞ்சள் வாங்கிட்டு வந்து வேக வச்சு அதுக்கப்புறம் நல்லா பொடியா க அரிஞ்சு காய வச்சு எடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா, அது கொஞ்சமா தான் வந்தது. அரைச்ச பிறகு பார்த்தீங்கன்னா, ஒரு கிலோ மஞ்சள் அப்படி வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பியூர் மஞ்சத்தூள் கிடைக்குதுன்னா கொஞ்சம் வேலை எடுக்க தான் வந்து செய்யும். நம்ம சாப்பாட்டுக்கு வந்து யூஸ் பண்றதுக்கு இந்த மஞ்சத்தூள் வச்சுப்போம். விளக்குக்கெல்லாம் யூஸ் பண்றதுக்கு அந்த பாக்கெட் மஞ்சத்தூள் இருக்கு இல்லையா? அத வந்து வாங்கி எப்பவுமே யூஸ் பண்ணிக்கிறது. இதே மாரி வந்து இந்த கார மிளகாய் தூளும் வாங்கி அரைச்சு வச்சுக்கலாம்னு நானும் நெனைக்கிறேன். அது ஏதோ வாங்கி வைக்க முடியல. அம்மா வீட்ல நம்ம பச்சை மிளகா வந்து போட்டிருந்தாங்க. ஏதாவது மிளகா தருவாங்க போட்டுடலான்னு பார்த்தா, அதுவுமே வந்து பாதி வந்து செடி வந்து வீணா போயிடுச்சுன்னு அவங்களுமே வந்து மிளகா தரல. மிளகா வாங்கி மிளகா தூளுமே இந்த மாரி வந்து வாங்கி வச்சுக்கணும். காரத்தூள் வந்து நான் சொல்றேன். அதுக்கப்புறம் இந்த தக்காளி செடி வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அரிசி கழுவுன தண்ணி இதெல்லாம் தக்காளி விதெல்லாம் வந்து போட்டு அப்படியே எடுத்துட்டு வந்து ஊத்துவோம் இல்லையா? அதில மெளஞ்ச வெளஞ்ச வந்து தக்காளி செடிய வந்து சும்மா அந்த பேக்ல வந்து நட்டு விட்டேன். அந்த சொரக்கா, பீர்க்கங்கா வெதலாம் வந்து முளைக்கவே இல்லையா? அதனால இதில சும்மா சொருவி விட்டது தான். அது வந்து பார்த்தீங்கன்னா, தக்காளி பழம் வந்து குடுக்கும்னு நான் நினைக்கவே இல்ல.
நல்லா இதுவரைக்குமே பார்த்தீங்கன்னா, ஒரு மூணு கிலோ தக்காளி போல வந்து குடுத்துருக்கும்னு நெனைக்கிறேன். அவ்வளோ தக்காளி பழம் நம்ம வே வேணுன்றப்பலாம் போய் பறிச்சுக்கிற மாரி நல்லா தக்காளி இருந்தது. இதுக்குன்னு உரம் கூட நான் எதுவுமே வந்து குடுக்கல. தண்ணி மட்டும் தான் ஊத்தியிருந்தேன். அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா, தக்காளி பழம் நெறையாவே இருந்தது. அது பூச்சி கூட நெறையா வந்துருச்சு. அது கூட நான் பார்க்கவே இல்ல. இருந்தாலும் தக்காளி பழம் இருந்துகிட்டே இருந்தது. அன்னைக்கு டே காலையிலேருந்து ஈவினிங் வரையும் இப்படி தான் இருந்தது. இதுதான் என்னோட டே ஒரு ரொட்டீன் வந்துன்னு சொல்லலாம். இதோட இந்த விளாக முடிச்சுக்கிறேன். இந்த விளாக் எப்படி இருந்தது கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்ப தான் என்னோட சேனல ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.